Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம கடல்வாழ் உயிரினங்களை பத்தி பார்க்கலாம் குட்டீஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திமிங்கலம், வேல், திமிங்கல சுறா, வேல் ஷார்க், சுறா, ஷார்க், ஓங்கில், டால்பின், கடல் ஆமை, சீ டர்ட்டில், கடல் குதிரை, சீஹார்ஸ், எண்காலி, ஆக்டோபஸ், நுங்கு மீன், ஜெல்லிஃபிஷ், நட்சத்திர மீன், ஸ்டார்ஃபிஷ், கணவாய் மீன், கட்டில்ஃபிஷ், பீலி கணவாய், ஸ்குவிட், கோமாளி மீன், கிளவுன்ஃபிஷ், திருக்கை மீன், ஸ்டிங்ரே, இறால், கடல் நண்டு, லாப்ஸ்டர், துறவி நண்டு, ஹெர்மிட் கிராப். நண்டு, கிராப். சிலை மீன், மூரிஷ் ஐடால். கடற்பசு, மேனட்டி. கடல் நாய், சீல். விலாங்கு மீன், ஈல் ஃபிஷ். கடற்சிங்கம், சீ லயன். கடல் முள்ளெலி, சீ அர்ச்சின். தேள் மீன், ஸ்கார்பியன் ஃபிஷ். பட்டாம்பூச்சி மீன், பட்டர்ஃப்ளை ஃபிஷ். கிளி மீன், குயின் பேரட் ஃபிஷ். பனிக்கடல் யானை, வால்ரஸ். கடல் யானை, எலஃபண்ட் சீல்.
முட்டை புழு ஆக்சலாட்டில். பெங்குயின் பென்குயின். கல்மீன் ஸ்டோன்ஃபிஷ். குதிரை லாட நண்டு ஹார்ஸ் ஷூ கிராப். கோடிட்ட கடல் பூனை மீன் ஸ்ட்ரைப்டு சீ கேட்ஃபிஷ். வால்மீன் ஸ்வாட்ஃபிஷ். கடல் கீரி அல்லது நீர்நாய் சீ ஆட்டர். இலை கடல் டிராகன் லீஃபி சீ டிராகன். சிலந்தி நண்டு ஸ்பைடர் கிராப். வரிக்குதிரை சுறா ஜீப்ரா ஷார்க். தோட்டத்து விலாங்கு மீன் கார்டன் ஈல்.
ஷீலா மீன், பராகுடா, கடல் நத்தை, நாட்டிலஸ், கடல் நாகம், சீ ஸ்னேக், முள்ளம்பன்றி மீன் அல்லது பேத்தை மீன், பார்க்யூபைன் ஃபிஷ், பறக்கும் மீன் அல்லது பறவை கோலா, ஃப்ளையிங் ஃபிஷ், அரச நண்டு, கிங் கிராப், ஊசி மீன் அல்லது முரல் மீன், நீடில் ஃபிஷ், வவ்வால் மீன், பேட் ஃபிஷ், எண்ணெய் திமிங்கலம், ஸ்பெர்ம் வேல், கடல் நத்தை, சீ ஸ்னெயில், சுத்தியல் தலை சுறா, ஹேமர் ஹெட் ஷார்க், வெள்ளை முனை சுறா, ஒயிட் டிப் ஷார்க், பனிக்கரடி, போலார் பேர். ஃப்ளவண்டா மீன், ஃப்ளவுண்டர் ஃபிஷ். கழுகு மீன், ஈகிள் ரே ஃபிஷ். வெள்ளை திமிங்கலம், பெலுகா வேல். பாறை மீன், ராக் ஃபிஷ். கட்டை சுறா அல்லது கருப்பு முனை சுறா, Black tip shark. Plankton, plankton fish. Chippy, oyster. கண்ணாடி மீன், கிளாசி ஃபிஷ். மஞ்சள் தாங் மீன், எல்லோ டேங்க் ஃபிஷ். புலிச்சுறா, டைகர் ஷார்க். சிப்பி, மசல்ஸ். கூம்பு திமிங்கலம், ஹம்ப் பேக் வேல். திருக்கை மீன், மான்டரே ஃபிஷ்.
பெரிய வெள்ளை சுறா, giant white shark. மேய்ச்சல் சுறா, பாஸ்கிங் ஷார்க். செவிலி சுறா, நர்ஸ் ஷார்க். கோளமீன், fugu or puffer or balloon fish. கல்லிடை மீன், ஜாக் ஃபிஷ். பெரிய கண் சூரை மீன், பிக் ஐ ஃபிஷ். கிழங்கான் மீன், அட்லாண்டிக் சால்மன் ஃபிஷ். பேலெலும்பு மீன், ஜயண்ட் ராச ஃபிஷ். கடற் பேரோந்தி, மெரைன் இகுவானா. வாத்தலகி, பிளாட்டிபஸ். கடல் அட்டை, சீ குக்கும்பர். கடல் தாமரை, சீ அனமோன்.
பவளப்பாறைகள், கோரல் ரீஃப்ஸ். என்ன குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததா? அப்போ மறக்காம நம்ம Arumbugal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you குட்டீஸ்.